வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சென்னையில் பாடியில் உள்ள சிவசக்தி திரையரங்கின் உரிமையாளர் சிவசக்தி பாண்டியன். இவர் திரைப்பட விநியோகஸ்தராக இருந்து தயாரிப்பாளராக மாறியவர். காதல் கோட்டை, கண்ணெதிரே தோன்றினால், வெற்றி கொடிகட்டு போன்ற படங்களை தயாரித்தவர். இவர் திரைப்பட தயாரிப்பாளராக மாறுவதற்கு முன்பு சினிமா படங்களை வாங்கி விநியோகம் செய்யும் தொழிலில் இருந்தார். ஆரம்ப காலத்தில் பழைய திரைப்படங்களை வாங்கி விநியோகம் செய்து வந்தார். கிட்டத்தட்ட நடிகர் திலகத்தின் 100 படங்களை வாங்கி விநியோகம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2010ஆம் ஆண்டு நடிகர் திலகத்தின் நினைவு நாள் நிகழ்ச்சியில் சிவசக்தி பாண்டியன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். தான் இந்த அளவுக்கு உயர என்ன காரணம் என்பதை அந்த விழாவில் பேசினார். அந்த விழாவில் அவர் சொன்ன தகவல்கள்: இன்று என்னை பெரிய தயாரிப்பாளர், கவுன்சில் தலைவர் என்று சொன்னார்கள். ஆனால் நான் இன்று இந்த நிலைமையில் இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் நடிகர் திலகம். ஒரு படம் எடுத்து மிகுந்த நஷ்டத்தை கொடுத்தபோது அவருடைய வீட்டில் சினிமா துறையே வேண்டாம் என கூறியதையும், பிழைப்புக்காக வேலை தேடி அலைந்ததையும், பிறகு திருவொற்றியூரில் தினக்கூலி வேலை செய்ததையும், அதிலும் நிலையான வருமானம் இல்லாமல் போகவே என்ன செய்யலாம் என்று யோசித்த போது ஒரு நண்பன் வந்து 1000 ரூபாய் வாடகைக்கு ஒரு படத்தை எடுத்து காலை காட்சியாக திரையிடலாம் என்று சொன்னதும், அந்த விநியோகஸ்தரிடம் சென்று 250 ரூபாய் கொடுத்து படப்பிரதியை கேட்டதையும், அந்த வெளியீட்டாளர் அட்வான்ஸாகவே இந்த படத்திற்கு 1000 ரூபாய் கொடுக்க ஆட்கள் தயாராக இருக்கிறார்கள், ஆகவே தரமாட்டேன் என்று சொன்னதையும், தான் அழாத குறையாக கெஞ்சுவதை பார்த்து மனம் இறங்கி அவர் படப்பெட்டி கொடுத்ததையும் சொன்னவர், அந்த படம் வில்லிவாக்கம் ராயலில் காலை காட்சியாக திரையிடப்பட்ட போது 7 நாட்களில் 7 காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல் ஆனதையும், அதன் மூலம் தான் மீண்டு வந்ததையும் எடுத்துச் சொன்ன அவர், அந்த படம் வசந்த மாளிகை என்று சஸ்பென்ஸை உடைத்தார். அவர் இந்த தகவலை சொன்னபோது விழாவில் பெரிய ஆரவாரம் ஏற்பட்டது. பாண்டியன் மேலும் சொன்னார், அடுத்து புதிய வரவை ரிலீஸ் செய்தேன், அதற்கடுத்து தெய்வமகன், அதற்கடுத்து ஆண்டவன் கட்டளை என தொடர்ந்து படங்களை வெளியிட்டேன். கிட்டத்தட்ட 100 சிவாஜி படங்கள் வெளியிட்டு லாபம் பார்த்த நான் அந்த நேரம் வெளியான புதிய படமான வெள்ளை ரோஜா படத்தை வெளியிட்டு மிகப்பெரிய லாபத்தை பார்த்தேன் என்று கூறினார். மேலும் அவர் கூறுகையில், முதல் மரியாதை அதே போல அவருக்கு வசூலை வாரி குவித்ததையும், பிறகு அவருக்கு சொந்தமான பாடி சிவசக்தி தியேட்டரில் படையப்பா பெற்ற வெற்றியையும் வெளிப்படுத்திய பாண்டியன், தன்னுடைய எல்லா வெற்றிகளுக்கும் பின்னால் நடிகர் திலகம்தான் இருக்கிறார் என்றார். அவரால் எத்தனை தயாரிப்பாளர்கள் வாழ்ந்தார்கள், எத்தனை பேரை புதிதாக உருவாக்கினார் போன்ற விஷயங்களை யோசித்தால் பிரமிப்பு ஏற்படும் என்று சொன்ன அவர், இன்று அதுபோல தயாரிப்பாளர்களுக்கு உதவி செய்யும் நடிகர்கள் யாருமே இல்லை என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்திய போது கூட்டம் உணர்ச்சி வசப்பட்டது.
வாழ்நாள் முழுக்க நடிகர் திலகத்துக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்ன சிவசக்தி பாண்டியன் சிவாஜியின் குடும்பத்துடன் தனக்கு உள்ள பிணைப்புக்கு மேலும் ஒரு உதாரணம் சொன்னார். பெரிதும் பேசப்பட்ட காதல் கோட்டையின் இந்தி ரீமேக் ரைட்ஸை வாங்கியவர் ராம்குமார் என்றார். நடிகர் திலகத்தின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாளின் போது அரசு மரியாதையுடன் அரசு விழாவாக நடக்க தன் தலைமையில் இயங்கும் தயாரிப்பாளர் சங்கம் முழு முயற்சி எடுக்கும் என்று தெரிவித்தார். அத்துடன் தன் உணர்ச்சி பூர்வமான உரையை அந்த விழாவில் முடித்துக் கொண்டார். இப்படி திரைப்படத் துறையில் உள்ளவர்கள் பெரும்பாலும் நடிகர் திலகத்துடன் ஏதோ ஒரு வகையில் சம்பந்தப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் கூறும்போதுதான் சில விஷயங்களே தெரிய வருகின்றன. அப்படிப்பட்ட விஷயங்களில் ஒன்றுதான் இது.